ஹாய், ஹலோ, வணக்கம் சாரா. அன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்?
கோழி.
கோயிலுக்கு போகிறோம்.
Thank you. கோழி பையன்.
ம் தேங்க்யூ. அப்புறம் லாஸ்ட்டாக தான் சொல்லணும். இந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணிகிட்டே போவோம். கோயில் ரீச் ஆகிடும். அது தொட்டியும் நம்ம ஊரை அப்படியே சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டே வாங்க. ஆடெல்லாம் மேயுது பாருங்க. அப்படியே சுற்றி பார்த்தா ஒரே இயற்கை வனமாக காட்சி அளிக்கிறதா. நம்ம ஊர் பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே வழியை பார்த்துட்டே வாங்க, என்னென்ன இருக்குது அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோயிலை ரீச் ஆயிடுவோம். ஆமாம், பார்த்தீங்களா, காடெல்லாம் பட்டு போயிருக்கு. ம் நல்லா கோயில் போயிட்டு என்ன பண்ணுவ சாரா?
கோழி போட்டு தமிழ்.
ஆ சாமி கும்பிடுவியா? சாமிகிட்ட என்ன கேட்ப?
தமிழ் தாப்பாத்து.
காப்பாத்துன்னு கேட்பியா? கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். அருவாளை பார்த்தோன்னே தெரியுதா இது என்ன கோயில்னு? கருப்பசாமி கோயில். அருள்மிகு மாரநாடு கருப்பண சுவாமி கோயில். பார்த்துக்கோங்க. ஆமாம், உள்ளே வாங்க. அப்படியே போய் உள்ளே சாமி கும்பிட போவோம். பார்த்துக்கோங்க, இவர் தான் கருப்பர். கும்பிட்டுக்கோங்க, உங்களுக்கு நல்லா வழி காட்டுவார். பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
சாமி சாமி.
இவரோட தரிசனம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக, ஆசீர்வாதம் கிடைக்கும். துணி எடுத்து பூசிக்கோங்க. பட்டு பூசு பூசு. இவரை பார்த்தா ஆறு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். ஓகே,
ஐயா.
சரி, நாங்கள் போகிறோம் வீட்டுக்கு. பாய்.
வீடியோ பிடிச்சி.
இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.
ஆ.